ஹே ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஷார்ட்ஸ் வேறு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு போட்டு. நான் இனிமேட்டு ரெகுலராக மேக்ஸிமம் ஷார்ட்ஸ் போட ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் இனிமேட் லைவ் இருக்காது நம்ம சேனலில். அது மட்டும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட என்ன ரீசன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி வீடியோக்கு வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு இது நான் விளாட்றது பார்த்தீங்கன்னா Indonesia server, Indian server ஆடுறதில்ல. அதுக்கான ரீசனே வந்து நான் இந்த வீடியோ ஃபுல் வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை அழகாக நாக் பண்ணி முடிச்சாச்சு. சரி என்னடா இது ரெண்டு பேரை அடிச்சிட்டோம், ஏஸ் அடிப்போமா அப்படின்னு பார்த்துருந்தா என் டீமில் ரெண்டு பேரை காணோம். ஆடா பாவத்தைன்னு பார்த்தா சரி இங்கே ஒருத்தன்னா டெசர்ட்டில் அடிக்கிறான்னு பார்த்தா அவன் மிஸ் ஆகிட்டான். சரி வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எங்கடா இருக்கானு இங்கே ஒருத்தன் வந்து பார்த்துட்டேன். சரி ஜோன் வருது ஓடலான்னு பார்த்தா அவனும் வரான். ஐயோ மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு நினச்சா அழகாக யூஎம்பியில் ஹெட்டு போட்டு அடித்து தரமாக அவன் நாக் பண்ணி முடிச்சாச்சு. சரி இன்னொருத்தன் தானே அடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இந்தா வந்துட்டேன்டா மாப்பிள்ள அப்படின்னு ஒருத்தி வந்தான். அவனுக்கு ஹெட் ஷாட் போட்டு தரமாக அடி முடிச்சாச்சு. இவ்வளோ தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்ன எக்ஸ்ப்ளனேஷன் நான் ஃபுல் வீடியோ போடுறேன். பை.